அனைவருக்கும் வணக்கம். இன்று தமது ஆத்ம சுரூப அனுபவத்தின் மூலம் தான் கண்ட உண்மைகளை இந்த உலகத்துக்கு தத்துவங்களாகவும் சூட்சும தியான வடிவமாகவும் அழகு தமிழ் செய்யுளில் பாடல்களாகவும் அமைத்து கொடுத்தவர்கள் சித்த பெருமக்கள். அந்த வரிசையில மிகவும் சிறப்பானவராகவும் சமூக சிந்தனை கொள்கையாளராகவும் சமூகத்தில மிக பெரும் புரட்சியையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த முனைந்தவராகவும் அது மட்டுமல்ல ஏற்படுத்தி கொடுத்தவராகவும் இன்று பார்க்கப்படுகின்றவர்களுள் முதன்மையானவர் சித்தர் சிவவாக்கியராகவும் இன்று நாம் கண்மூட வேண்டிய பல மூட நம்பிக்கைகள், கட்டுக்கதைகள், கொள்கைகள் இவற்றை குழி தோண்டி மண்மூட வைத்தவருள் இவர் முதன்மையானவர். இவருடைய பாடல்கள்ல மிகவும் முக்கியமானதும் இன்று எல்லோராலும் முணுமுணுக்கப்படுகின்ற ஒரு பாடலாகவும் விளங்குகின்ற அந்த பாடலை தான் நாம் இன்றைக்கு இங்கே பார்ப்போம். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சத்துவம் கரிச்சுவை அறியுமோ என்று மிகவும் அழகாக அழகு தமிழ்ல எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில இந்த கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இறைவன் எமது உள்ளத்தில் பெரும் கோயிலிட்டு அமர்ந்திருக்கின்ற போது நாம் அந்த இறைத்தன்மையை வெளியிலே தேடி அலைகின்றோம். ஆனால் அலைந்தும் நாம் அந்த இறைத்தன்மையை அடைய முடியாது என்ற அந்த சிந்தனையை தான் அவர் இந்த பாடல்ல வெளிப்படுத்துறாரு. ஏண்டா இறைவன் எமக்குள்ள சாட்சியாக இருக்கின்ற போது நாம் புறத்திலே அவனை தேடி அலைகின்றோம் என்ற செய்தியை சித்தர் சிவவாக்கியர் இதுல மிக தெளிவாக எடுத்து சொல்கின்றார். ஏன்னு சொன்னா பல சுவையான உணவு பதார்த்தங்களை சமைத்து கொடுக்கின்ற அந்த பாத்திரத்துக்கு அதின் சுவை அறிய மாட்டாது. அது போலதான் எமக்குள்ளே நாதன் இருக்கின்ற போது நாம் அவரை வெளியிலே தேடுகின்றோம் என்ற செய்தியை தான் இதில் அவர் தெளிவாக தெளிவுபடுத்துகின்றார். அது மட்டுமல்ல, அதுக்காக சில பேர் கருத்து என்று சொன்னால் ஆலயங்கள், வழிபாடு, சடங்கு, சம்பிரதாயம் இவற்றையெல்லாம் புறந்தள்ளி சித்தர் இந்த பாடலை பாடுறார் என்று சொல்லி, அப்படி நாம் அதுக்கு பொருள் கொள்ள கூடாது, அடுத்தது அப்படி கொள்ளவும் கூடாது. ஏனென்று சொன்னா புறத்துல ஆலயங்கள் இன்றைக்கு எமக்கு அவசியம். என் அகத்துல இருக்கிற ஆண்டவனை வெளிப்படுத்துறதுக்கு புறத்துல ஒரு தூண்டுதல் வேணும். அந்த தூண்டுதல் தான் ஆலயங்கள். ஏன்னு சொன்னா ஆரம்பத்துல எமக்கு பக்தி ஏற்படுவதற்கு ஆலயங்கள் மிகவும் அவசியமாக அமைகின்றது. ஆனால் சித்த பெருமக்கள் அந்த உண்மையை தனக்குள்ளே கன்று உணர்ந்து அனுபவித்து அதை உலகத்துக்கு சொன்னவர்கள். அந்த ஆத்மஸ்வரூப தரிசனத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.